நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல ஒரு தரமான விவசாயிகளிடத்துல மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய இரண்டு அட்டகாசமான காராங்காளைகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். காளைகள் வந்து ரொம்பவும் தெள்ள தெளிவாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதனோட விற்பனை விலையும் ரொம்ப ரொம்ப சரியான விலையில் தரமான காளைகளாக வந்து அருமையாக இருக்குங்க. அதனால் வீடியோ வந்து தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இரண்டு காளைகளும் வந்து பார்த்திங்கனாக்கா, அதாவது பல்லுன்னு பார்க்கும்போது ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாலு நாலு பல்லுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வலப்புறம் இருக்கக்கூடிய காளைக்கு வந்து நாலு பல்லுங்க. இப்போ வந்து இடப்புறம் இருக்கக்கூடிய காளைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ தான் நாலாவது பல்லு ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. உழவு பழக்கத்துக்கு ரொம்பவும் ஏற்ற இரண்டு தரமான காளைன்னு சொல்லலாம். அவங்க பார்த்திங்கன்னா எல்லாமே வீடியோ வந்து கவர் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதே போல் பெண்கள் பிடிக்கக்கூடிய வகையில் எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குன்றதை வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாதுவான குணத்தில் இருக்குங்க. காளைங்க வந்து கொஞ்சம் கூட அந்த பாய்ச்சல் குணமோ உதைக்கிறதோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. ரொம்ப ஒரு பொறுமையான குணத்தில் இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வலப்புறம் இருக்கக்கூடிய, அதாவது இடப்புறம் இருக்கக்கூடிய காளையோட வயது பார்த்திங்கனாக்கா நாலரை வருஷமும், வலப்புறம் இருக்கக்கூடிய காளையோட வயசு வந்து பார்த்திங்கனாக்கா அஞ்சு வருஷமும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணி தீனிக்கு மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற சூப்பரான காளைகள். அதாவது தோட்டத்தில் வந்து கொண்டு போய் கட்டிட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிட்டுக்கும், எந்த பிரச்சனையுமே இல்லை. எதை போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்குது. தண்ணி குடிக்கிறதுலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் குணம் பாருங்கள். ஒரு குட்டி தம்பி வந்து பிடிச்சிட்டு போகிற அப்படி எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். மாட்டில் வந்து நல்லா நெட்டு நீளத்தில் நல்லா தரமாக நல்ல ஹைட் வெயிட்டில் சூப்பரான காளைகளாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் குணம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான குணம் அப்படின்னு இருக்கிறாங்க. வால் அழகுலேருந்து எல்லாமே தரமாக இருக்குங்க. இந்த தொடவாள் அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதாவது உண்மையை சொல்லணும்னா வளர்ப்புனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவிலேயே வந்து பாருங்கள். அவங்க எல்லாருமே வந்து பிடிச்சி காமிக்கிறாங்க. அந்த அண்ணா பிடிக்கிறாரு, அந்த அக்கா பிடிக்கிறாங்க. அதே போல் அவங்க பையன் வந்து பிடிச்சி காமிக்கிறாப்படி. யார் பிடிச்சாலுமே இவ்வளோ பெரிய காளைங்க இவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப பெரிய விஷயந்தான். வளர்ப்பில் ரொம்ப ரொம்ப அருமையான வளர்ப்புன்னு சொல்லலாங்க. அதே போல் வண்டி பழக்கமும் இருக்குது. அதாவது ரேக்லாவுக்கும் வந்து இதுக்கு முன்னாடி வந்து போயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் குணத்துக்கும் சரி மேய்ச்சலுக்கும் சரி நூற்றுக்கு நூறு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். அதாவது நம்ம தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே கேரண்டியே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு காளைகளோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போதுங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா அந்த ரேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தாங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான காளைகள் வந்து இவங்க சொல்லியிருக்கக்கூடிய ரேட்டு ரொம்ப ரொம்ப கரெக்டான விலைன்னு சொல்லலாம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா கூப்பிட்டு பேசி தாராளமாக வாங்கிக்கோங்க. இந்த இரண்டு காளைகளும் விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர் மாவட்டம் அவினாசி வட்டம் மொண்டிப்பாளையம் கோயிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா காணும்புதூர் செல்லும் வழியில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அவங்களோட தோட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் எல்லாமே பார்த்துட்டு தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. அதே போல் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பல் போட்டதுலேருந்தே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டைம் வந்து காளைகளுக்கு ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா லாடம் கட்டி இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. லாடம் கட்டும் போது எந்த தொந்தரவு பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, நல்லா சாதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட வீட்டு ஆடு மாடுகளையும் நம்மளோட சேனலில் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட channel நம்பர் கொடுத்துருக்குங்க, தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.